எல்லாருக்கும் வணக்கங்க. நிறைய விஷயங்கள் நம்மளால மாத்தவே முடியாது, இது மாத்த என்னால முடியவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது வந்து மாத்த வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலை. சமீப நாட்களா ரொம்ப சினிமா பிரபலங்கள் ஆழ்ந்த இரங்கல் நம்ம எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் ஒரு நாளைக்கு மூணு நாலுன்னு சொல்லிட்டு நகைச்சுவை நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், சின்ன திரை பெரிய திரைன்னு சினிமாவை சம்பந்தப்பட்ட நாம் ரசிக்கக்கூடிய பொழுதுபோக்கா இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல நிறைய பேர் சினிமா துறை, அதே மாதிரி தொழில்துறை, தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, இன்னும் பிரபலமானவர்களை மட்டும்தான் ஊடகங்கள் சொல்லுது மரணப்பட்டது. நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்களோ அல்லது நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வர்றவங்களை பத்தி நம்ம எந்த ஊடகங்களையும் சொல்றது இல்ல. அவர்களை விட இவங்க அதிகபட்சமாக மரணத்தை சந்திக்கிறாங்க. இருந்தாலும் என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் அவங்க மனைவிகள் எல்லாம் என்கிட்ட சொன்ன விஷயத்தையும் நான் தொடர்ந்து சந்திச்சுட்டு இருக்கிற விஷயத்தையும் நான் பாக்குறதுனால சொல்றேன். தயவு செய்து ஊடகங்கள் வெளியிடும் பிரபலமான நிறுவனங்கள், சினிமா துறை சம்பந்த யாரா இருந்தாலும் சரி, அவங்களும் அதே சமயத்துல பாமர மக்கள், அன்றாடம் வேலைக்கு போய் சாப்பிடக்கூடிய மக்களா இருந்தாலும் சரி, போதைப் பொருளுக்கு தயவு செய்து அடிமையாகாதீர்கள். ஏன்னா நீங்க ஸ்மோக் பண்றதுனால, ட்ரிங்க்ஸ் பண்றதுனால, சில சில தவறான விஷயங்கள் பண்றதுனால அந்த போதை நமக்கு ஒரு பெரிய ஆறுதல் தருதுன்னு நீங்க நம்புறீங்க. அது வந்து எல்லா வைரஸ்களுக்கும் எல்லா பாக்டீரியாக்களுக்கும் ரொம்ப பிடிச்சது. அதனால சொல்றேன், இந்த நோய் மட்டும் இல்ல, எல்லா நோயும் குடிகொள்ளக்கூடிய ஒரு இடமாக நம்ம உடம்பு இல்லாம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்க ஸ்மோக் பிரியர்களா இருந்தீங்க அல்லது ட்ரிங்க்ஸ் பிரியர்களா இருந்தீங்க, உங்களுக்கு இந்த போதைப் பொருட்கள் வந்து என்னால விடவே முடியல, அல்லது ரொம்ப என்னைய வந்து இல்லாம இருக்க முடியாத அளவுக்கு நான் அடிமை ஆயிட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இப்போ அது கண்டிப்பா அதுல இருந்து விடுபட வேண்டிய நேரம். ஒரு சபரிமலைக்கு மாலை போட்ட மாதிரியோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளுக்காக சில விஷயங்கள் தியாகம் பண்ற மாதிரியோ, உங்க மகளை நினைத்தோ மகனை நினைத்தோ வருங்கால சந்ததியரை நினைத்தோ ஏதோ ஒரு கட்டுப்பாடு உங்களுக்குள்ள கொண்டு வந்தே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இன்ஜெக்ஷன் போடுறோம், போடும் போதும் சரி, போடுறதுக்கு முன்னாடியும் சரி, போட்டதுக்கு அப்புறமும் சரி, நான்வெஜ் அண்ட் ஆல்கஹால்ஸ், அதே மாதிரி அது ஸ்மோக்கிங் என்ன வேணாலும் இருக்கலாம், எந்த கேட்டகரியா இருந்தாலும் ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ டுவெண்ட்டி டேஸோ கழிச்சு நான்வெஜ் சாப்பிட ஆரம்பிங்க. இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி இதை கடைப்பிடிங்க, போட்டதுக்கு அப்புறமும் இதை கடைப்பிடிங்க. அதே மாதிரி இந்த ஆல்கஹாலை வந்து விடுபடவே முடியாதுங்கிறது நம்மளோட மைண்ட் தாட் தான். என்னால் இதை விட முடியல, இதுல இருந்து அதுல அது சின்னதா தாங்க, ஒரு சின்ன கட்டிங் தான், சின்னதா சம்திங் ஏதோ பேர்லாம் சொல்றாங்க, எனக்கு அதை பத்தி அறிவு இல்லை. ரெண்டாவது நிறைய பேர் எங்கிட்டே வாதாடு, ஏமா டாக்டர்ஸே சொல்றாங்க லைட்டா கொஞ்சம் அடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல எந்த டாக்டர் சொல்றாங்க அப்படின்னு. அப்படி ஒருவேளை அந்த டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு அப்படி சொன்னோம்னா அப்படி சொல்லலைங்க நானு, அவரும் மழுப்புவாரா இருக்கலாம். அதே மாதிரி டானிக் இருக்குல்ல, டானிக், இந்த காஃப் டானிக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆல்கஹால் இருக்கும், அது குடிச்சோன்ன மயக்கம் வருது அப்படிலாம் வந்து இந்த குடியை விட முடியாதவங்க பேசக்கூடிய விஷயங்கள். ஸோ தயவு செய்து சொல்றேன், இதுக்கு ஒரு காரணம் தேடி அதுக்கு ஒரு காரணம் சொல்லாம தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறது காரணம், இதனால நிறைய பாதிப்புகள் உள்ளாகுது, நிறைய பேர் இதுல வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால சொல்றேன், சினிமா துறை, தொழிலதிபர்கள், சாதாரண மக்கள், பாமர மக்கள், உலகெங்கும் அடிமையாய் இருக்கக்கூடிய என் மொழி புரிந்த எல்லோரும் தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துங்க, கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. ஒரு தம்மு தான், ஒரு பெக் தான் அப்படின்லாம் சொல்றத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்க லைஃப் நல்லா இருக்கும். நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை, உங்களை நினைச்சு உங்க குடும்பம் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நம்ம அழகான உடம்பு, நம்ம அழகான மனசை சும்மா ஒருத்தருக்கு தூக்கி கொடுக்குற மாதிரி தூக்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோடு வணக்கம்.